Anna university இருக்குது, அரசு இருக்குது, இது எப்படி இவ்வளோ பகிரங்கமாக நடக்க முடியும்? அதுவும் பெரிய பெரிய பொருளாதார கல்வி தந்தைகள் தான் நடத்துறது. நம்ம அறப்போருடைய வாலண்டியர் மீட் ஒன்று நடக்குது. அங்கே வந்த ஒரு தன்னார்வலர் அவர் வந்து ஒரு கொரி எழுப்புறார். அவர் வந்து ஒரு ஹோட்டலுக்கு அழைக்கப்பட்டதாகவும், அந்த ஹோட்டலுக்குள்ள இது போல் போலி பேராசிரியர்கள் நிறைய பேர் கூடி இருந்ததாகவும், காலேஜுக்கு வேலைக்கே போகாமல் இவ்வளோ பேர் ஃபேக்காக சர்டிஃபிகேட் அந்த 50ன்னு ஒன்றே அதிர்ச்சி ஆகுது. அது 100ஆ மாறும்போது இன்னும் பேரதிர்ச்சி ஆகுது. 2024, 23, 24 புது கல்வியாண்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள டேட்டா வந்து செப்டம்பர் அக்டோபரில் அப்லோட் பண்ணுறாங்க anna university. இப்போ நம்ம அந்த பழைய டேட்டாவை நிறுத்திட்டு புது டேட்டாவை டவுன்லோட் பண்ணுறோம். ஏறக்குறைய ஒரு 18,000 பக்கம். இந்த வேலைகளுக்கு பிறகு நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, இதில் நிறைய டூப்ளிகேட் நடந்திருக்கு. அப்போது ஒரு நேரத்தில் ஒரு பேராசிரியர் ஒரு கல்விக்கூடத்தில் தான் இருக்க முடியும், ஒரு காலேஜில் தான் இருக்க முடியும்னா இப்போ எப்படி வேற வேற பேராசிரியர்கள் இருக்கிறாங்க?
இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அறப்போர் இயக்கத்தின் ராமகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் சுமார் 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் போலி பேராசிரியர்கள் வேலையே செய்யாமல் சம்பளம் வாங்கி வருவதாக மிகப்பெரிய ஊழலை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது அறப்போர் இயக்கம். இது எப்படி சார் முதல்ல கண்டுபிடிச்சிங்க? உங்க கவனத்துக்கு எப்படி வந்தது?
நான் முன்பு சொன்னது போல் நகரங்கள் ஒட்டி வாழக்கூடிய மக்களுக்கு எளிதாக ரீச் ஆயிருக்கு அறப்போர் இயக்கம். கிராமங்களில் இன்னும் பெரிய அளவுக்கு போகல, அது கவனம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்.
ஆமாம்,
அந்த ஒரு முக்கியமான செய்தி என்ன, கல்வித்துறை. இப்போது மாணவர்கள், இப்போ நாங்கள் இந்த பரந்துபட்ட இடங்கள்ல எல்லா இடங்களையும் பார்க்குறது மாணவர்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாங்க. அவங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு அந்த கல்வி நிறுவனங்கள் நல்ல ஸ்டாண்டர்டைஸ் கொடுக்கணுன்றது இருக்குது. நம்ம அறப்போருடைய வாலண்டியர் மீட் ஒன்று நடக்குது. அங்கே வந்த ஒரு தன்னார்வலர் அவர் வந்து ஒரு கொரி எழுப்புறார்.
ஓகே.
நிகழ்ச்சியெலாம் முடிஞ்சு கிளம்பி போகும்போது பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்படி பேசும்போது ஒருத்தர் சொல்கிறார், அவர் கொஞ்சம் பெரியவர், அவர் வந்து ஒரு ஹோட்டலுக்கு அழைக்கப்பட்டதாகவும், அந்த ஹோட்டலுக்குள்ள இது போல் போலி பேராசிரியர்கள் நிறைய பேர் கூடி இருந்ததாகவும், அங்கே வந்து இது மாதிரி கல்வியில் காலேஜுக்கு வேலைக்கே போகாமல் இவ்வளோ பேர் ஃபேக்காக சர்டிஃபிகேட் அந்த சைன்லாம் பண்ணி இவங்க இங்கே இருக்கிறாங்கன்னு காமிக்கிறதாகவும் அவர் சொல்கிறார். அவர் சொன்னது நமக்கு அப்போ எந்த புரிதலுமே இல்லை. ஒரு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால் போன 2023 மார்ச் ஏப்ரல் காலகட்டம். அப்போ இங்கே வந்து அவர் சொல்லிட்டு போகிறார்.
அது அந்த டைம்ல பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்கு.
அப்போது நமக்கு என்னென்னா அது ஒரு ஆரம்பம். நமக்கு என்னென்னா anna university இருக்குது, அரசு இருக்குது, இது எப்படி இவ்வளோ பகிரங்கமாக நடக்க முடியும்? அதுவும் பெரிய பெரிய பொருளாதார கல்வி தந்தைகள் தான் நடத்துறது.
ஆமாம்.
அப்போ இதில் தான் நிறைய கேள்வி இருக்குமே, இது பெரிய பொலிட்டிக்கல் ஜேர்னல்லாம் இருக்குமே, பல்வேறு மட்டங்களை இணைப்பெல்லாம் இருக்குமே, இது எப்படி தவறு நடக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம். இல்லை சார், இது என்ன நடக்குதுலாம் எனக்கு தெரியாது.
ஓகே
மாணவர்களுடைய படிப்பு தரம் வந்து குறையுது, இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு வந்து தடுக்கப்படுது.
ஓகே
இப்போ என்ன ஒரு இடத்துக்கு சைன் பண்ண கூப்பிட்றாங்க, நான் ஒரு நாள் போயிட்டு வரேன் நடிகராக, ஒரு 10,000 20,000 கொடுக்குறாங்க. ஆனால் என்னால் அங்கே ஒருத்தர் வேலை இல்லாமல் போயிருச்சுல ஒரு வருஷம் முழுசும். இது போலலாம் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். நமக்கு வந்து எந்த ஐடியாவுமே இல்லை. அப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியோட சட்டம் என்ன சொல்லுது, அப்புறம் ஏஐசிடி ரெஃபர் பண்ணுது, ஏஐசிடியை பார்க்குறோம், ஏஐசிடி ரெஃபர் பண்ணுற விதிகளை பார்க்குறோம். அவங்க ஏன் இங்கே அண்ணா இன்ஜினியரிங் காலேஜுக்கு வர்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். அங்கே அண்ணா யூனிவர்சிட்டி ஏன் கனெக்ட் ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கிறோம். அக்ரிடேஷன் கொடுக்குறாங்க, அதுக்கு பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன் பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். அப்போ இங்கே அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து எவ்ரி இயர் இன்ஸ்பெக்ஷன் டீம் போகிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிறோம். இவங்க தான் இந்த கல்வி தரத்தை கல்விக்கூடங்களை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.
இதுக்கு பிறகு தான் நம்ம கேள்வி எழும்புது, அப்போ இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு, இது தரமாக நடந்திருக்கா இல்லையா அப்படின்னு ரிப்போர்ட்டை செக் பண்ணுறோம். அப்போ 2022-23க்கான கல்வியாண்டுக்கான டேட்டா வந்து ஆன்லைனில் இருக்குது. அப்போ அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம், ஒரு ஸ்க்ராட்ச் ஒர்க். அப்போ அதை கீப் பண்ணி எக்ஸலாக மாற்றுறோம். அப்போ தான் நமக்கு என்ன புரிஞ்சதுன்னா, ஒரே பேரில் கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்களே. உடனடியாக ஏஐசிடி விதிகளை போய் பார்க்குறோம். அங்கே விதிகளை என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரே ஃபேக்கல்ட்டி ஒரு இடத்துல தான் வேலை செய்ய முடியும், ரெண்டு இடத்துல வேலை செய்ய முடியாது. அப்படி ரெண்டு இடத்துல வேலை செய்கிறதா இருந்தால் அட்ஜங்க்ட் ப்ரொஃபஸர்னு ஒரு பேர், அதுக்கு வேற நாம்ஸே இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அப்போது ஒரு நேரத்தில் ஒரு பேராசிரியர் ஒரு கல்விக்கூடத்தில் தான் இருக்க முடியும், ஒரு காலேஜில் தான் இருக்க முடியும்னா இப்போ எப்படி வேற வேற பேராசிரியர்கள் இருக்கிறாங்க?
ஓகே.
நமக்கு அப்போ ஒரு 5-10 பேர் தான் கிடைக்குது. அப்போ இது சட்டத்துக்கு முரணா இல்லையா, விதிகளுக்கு முரணா இல்லையான்னு பார்க்கும்போது ஒரு 50 ஃபேக்கல்ட்டியாக பேர் மாறுது. 50ன்னு ஒன்றே அதிர்ச்சி ஆகுது. அது 100ஆ மாறும்போது இன்னும் பேரதிர்ச்சி ஆகுது. அதுக்கப்புறம் உடனடியாக 2024, 23, 24 புது கல்வியாண்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள டேட்டா வந்து செப்டம்பர் அக்டோபரில் அப்லோட் பண்ணுறாங்க அண்ணா யூனிவர்சிட்டி.
ஆமாம் சார்.
இப்போ நம்ம அந்த பழைய டேட்டாவை நிறுத்திட்டு புது டேட்டாவை டவுன்லோட் பண்ணுறோம்.
புது இடம்.
அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணி அதை எக்ஸலாக மாற்றுறோம். அந்த எக்ஸல்லேருந்து திரும்ப கோடிங் போகிறோம். ஏன்னா 488 PDF, ஏறக்குறைய ஒரு 18,000 பக்கம். இது எக்ஸலாக மாற்றுறோம். அந்த எக்ஸலில் பைவோ டேபிள் போடுறோம். இந்த வேலைகளுக்கு பிறகு நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, இதில் நிறைய டூப்ளிகேட் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே ஃபேக்கல்ட்டி நம்ம பார்த்தது அடிப்படையில் 11 இடங்கள், 11 இடங்களில் ஒரே ஃபேக்கல்ட்டி ஒரே டேட் ஆஃப் பர்த், date of birth மட்டும்தான் இவங்களால டூப்ளிகேட் பண்ண முடியல. படித்தது வேறு வேறு காலேஜ். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா காலேஜ் வந்து செலக்ட் பண்ணணும். காலேஜ் உள்ளார இருக்கக்கூடிய வேலை. இப்போ நீங்கள் என் காலேஜில் வந்து சேர்றீங்கன்னா ஒரு காலேஜுடைய நிர்வாகமாக என்னுடைய பொறுப்பு உங்களுக்கு ஒரு ஐடி கொடுக்கணும்.
ஆமாம் சார்.
நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்டை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும்.
யூனிக் ஐடின்னு.
உங்களுக்கான ப்ரொஃபைலாம் அப்லோட் பண்ணணும். இந்த விவரங்கள்லாம் அப்லோட் பண்ணது ஏஐசிடி வெப்சைட்.
ஓகே.
இந்த ஏஐசிடி வெப்சைட்டில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு யூனிக் ஐடி வரும். அந்த யூனிக் ஐடி நான் உங்களுக்கு தர முடியும். நீங்கள் வேறு காலேஜ் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐடியை மட்டும் நீங்கள் அங்கே கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன்ல, இந்த விவரங்கள்லாம் அங்கேயுமே வந்துடும்.
ஓகே.
ஸோ இது ஒரு நல்ல டெக்னாலஜி இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டிக்காரவங்க போகிறவங்க இந்த விவரங்களை பார்த்துருந்தாலே ஃபில்டர் ஆகிருக்கும்.
சார், டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட்ரலைஸ்டாக இருக்கும்.
ஆமாம், ஒரு உங்களோட ஆதார் கார்டு, பேன் நம்பர் இதெல்லாம் அதில் இருக்குது. இந்த யூனிக் ஐடியெலாம் வெரிஃபை பண்ணணும். அப்போ இந்த இடத்துல தான் போலியாக நடக்குது. இப்போ பிஇ நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு ஒரு காலேஜ் காமிக்கிறீங்க, நான் அடுத்த காலேஜ் இப்போ எனக்கே தெரியாமல் நீங்கள் வேறு காலேஜ் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பிஇ என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்கும் போது அந்த காலேஜுக்கு பதிலாக அதர்ஸ்னு ஒரு காலத்தை செலக்ட் பண்ணி வேற ஒரு காலேஜ் பேரை கொடுக்கவோ இல்லை அதே காலேஜ் என்ட்ரி பண்ணவோ அக்செப்ட் பண்ணிக்குது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இது வயலேட்டிங் the rule. நாமளே தெரிஞ்சு திட்டமிட்டு தவறு பண்ணுறது. ஒரு கல்லூரி நிர்வாகம் எப்படி இதுக்கு உடந்தையாக இருக்க முடியும்? இன்ஸ்பெக்ஷன் டீம் போகிறவங்க எப்படி உடந்தையாக இருக்க முடியும்? இங்கே இந்த கேள்விகளை தான் ஒரு கன்சல்டேட் பண்ணி ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணும்போது தான் நமக்கு அதிர்ச்சி என்னன்னா, 353 ஃபேக்கல்டிஸ் 972 இடங்களில் வேலை செய்கிறாங்க. 100ன்னு பார்க்கும்போதே நமக்கு அதிர்ச்சியாக இருந்தது இல்லையா? அது இன்னும் அது பேரதிர்ச்சியானது. 352 ஃபேக்கல்டிஸ் 972 இடங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்டது வேலையை செய்ய முடியாது. இவங்க அப்ரூவ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் நம்ம கேள்வி எழுப்பி அது வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தோம்.
ஒன்லி கணக்கு காட்டுறதுக்காக மட்டும் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், காலேஜ் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் இப்போது ஒன்று உங்களை நீங்கள் டாக்டரேட் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் டாக்டரேட்டு என்னுடைய காலேஜில் இந்த டிபார்ட்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா தான் எனக்கு அப்ரூவல்.
ஆமாம்
இது யார் தர முடியும்? ஏஐசிடியும் அண்ணா யூனிவர்சிட்டியும் தர்றாங்க. இப்போ அதுக்காக நான் உங்களை பயன்படுத்திக்கிறேன். உங்கள் சர்டிஃபிகேட்டை ஒரு நாள் வாடகைக்கு வாங்கிக்கிறேன். நீங்கள் படித்த படிப்பு இருக்குல்லையா, உங்களை ஒரு நாளைக்கு நான் வாடகைக்கு கூப்பிட்டுருக்கேன், அவ்வளவுதான். இதை வச்சு அப்ரூவல் வாங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் அரசு வரப்போகிறதில்ல, அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பார்க்காது. உங்களுக்கு நான் வேறு வேலை கொடுத்து அனுப்பிச்சிடுறேன், இல்லை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுறேன், இல்லை நீங்கள் அட்மிஷன் போடலன்னு பொய்யா ஏதோ ஒன்று சொல்லி உங்களை வெளில அனுப்பிச்சிடுறேன். எனக்கு ஒரு வருஷம் சேலரி கொடுக்குற செலவு மிச்சம் இல்லை.
ஆமாம் சார்.
20 பேர் எடுத்துட்டு 10 பேரை வெளில அனுப்பிச்சிட்டு 10 பேரை வச்சு 20 கிளாஸை நான் ஹேண்டில் பண்ண முடியுதில்லை. அப்போது மாணவர்களுக்கான தரத்தில் பெரிய கேள்வியாக வருதுன்றதை நம்ம பார்க்குறோம்.
ஓகே சார்.
சார், போலி பேராசிரியர்கள் நியமனத்தில் எந்த மாதிரியான ஊழல்கள் எல்லாம் இதுவரைக்கும் நடந்திருக்கிறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அப்போ ஒரு கல்லூரி பேராசிரியர் வேறு இடங்கள்ல வேலை செய்ய வாய்ப்பு இல்லை.
அதான்
முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இவங்களுடைய சர்டிஃபிகேஷன் எல்லாம் டிபார் பண்ணுவாங்க. டிபார் பண்ணுவாங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துடைய உறுப்பு கல்லூரிகளில் வேற எங்கேயும் சேர முடியாத அளவுக்கு தடை கொடுப்பாங்க. அவங்க மொத்தமாக, ஏன்னா அவங்க திறமையாக இருக்கலாம், படிச்சிருக்கலாம், அவங்க நல்ல திறமைசாலியாக கூட இருக்கலாம்.
அது நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆரம்பத்திலேயே இவங்க கரப்டட் ஆக்கணும், இப்படி தான் ஊழல் பண்ணணும்லாம் வந்திருக்க மாட்டாங்க. அவங்க திறமையை அதை நம்ம மறுக்கலாம் முடியாது. அவங்க நல்ல எக்ஸ்பர்ட்டாக கூட இருக்கலாம்.
இனிஷியலாக இந்த படிப்பை பயன்படுத்தி பண்ண மோசடித்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட உறுப்பு கல்லூரிகள்லாம் வேற எங்கேயும் சேர முடியாது, இந்த சான்றிதழை கொடுக்க முடியாது. அதுதான் அவங்க பண்ணுவாங்க.
சார், இந்த அண்ணா பல்கலைக்கழகம் போலி பேராசிரியர்கள் ஊழல் விவகாரத்தில் அறப்போர் இயக்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
நம்ம எதிர்பார்ப்போம்னா அந்த விசாரணை கமிட்டி இதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, திட்டமிட்டு செஞ்சவங்க சில பேர் இருப்பாங்க, எதுவுமே தெரியாமல் சும்மா கூப்பிட்டு ஏமாத்திட்டு போனவங்க இருப்பாங்க, அதுவுமே இருப்பாங்க இல்லையா?
ஓகே.
அதெல்லாம் இந்த விசாரணையில் வெளில வரும். திட்டமிட்டு செஞ்சவங்க எப்படியா இருந்தாலும் வெளில வந்துருவாங்கல்ல. இப்போ அது அவங்க எண்ணிக்கை இந்த மாதிரி டிபார் பண்ணுறது எண்ணிக்கை குறைவாக இருந்தால் கூட மற்றவங்களுக்கு இன்னொரு அச்சம் வந்துடும்ல.
ஆமாம்.
இந்த வருஷத்துலேருந்து நான் படித்த டிகிரியை, படித்த பிஹெச்டியை, முனைவர் பட்டத்தை வேற யாருக்கும் ஒரு நாள் வாடகைக்கு விட முடியாது அப்படின்ற ஒரு அச்சம் வரும் இல்லையா? அது தடுக்கப்படும்.
சார், அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் பல்கலைக்கழகங்களில் எளிதாக ஊழல் பண்ண முடியுமா? அது சாத்தியமா?
பொதுவாக ஒரு 28, 29 வகையான செக்லிஸ்ட் இருக்குது.
Okay sir.
நீங்கள் ஃபேக்கல்ட்டினா 1:2:6, ஒரு பேராசிரியர், 2 இணை பேராசிரியர், 6 துணை பேராசிரியர், இது இருந்தால் தான் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ரூவல். இந்த ரேஷியோ இருந்தால் தான் இசி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ரூவல். ஒரு காமனானது. ஆர்கிடெக்சருக்கு இந்த ரேஷியோ இன்னும் கொஞ்சம் மாறுபடும். பேசிக்காக இந்த ஸ்ட்ரக்சர் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு துறைக்கும் இந்த ரேஷியோ. இந்த பிஹெச்டி முடித்தவங்க வச்சு தான் அந்த துறைக்கே அனுமதி, இன்டேக் மாணவர்களை அட்மிஷனே போட முடியும். இன்னொரு பக்கம் lab, mechanical lab, civil lab, hydraulic லேபெல்லாம் இருக்கணும். இந்த லேபெல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கணும், பயன்பாட்டில் இருக்கணும், பயன்படாமல் பழுது அடைஞ்சிருக்கக்கூடாது. அதே போல் எல்லா வகையான இப்போ ஏரோநாட்டிக்ஸ்க்கெல்லாம் மெக்கானிக்கல் லேபுக்காக அப்ரூவல் வாங்கினாங்களாம் நான் கேள்விப்பட்டதில். இப்போ ஏரோநாட்டிக்ஸ்னால் ஏரோநாட்டிக்ஸ் சம்மந்தமான அதுக்கான ஹேண்ட்லிங் சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, ஹேண்ட்லிங் டூல்ஸ் இருக்குது, இதெல்லாம் கொண்டு வந்திருக்கணும்.
Okay
கெமிஸ்ட்ரி லேப்னா கெமிஸ்ட்ரி லேபுக்கான அந்த மீட்டர்ஸ் எல்லாமே இருக்கணும், அந்த அளவீனங்கள் இருக்கணும்.
okay.
ஃபிசிக்ஸ் லேப்னா ஃபிசிக்ஸ் லேபுக்கு எல்லா லேபும் இருக்கணும்.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
அந்த ஃபிசிக்ஸ் தரக்கட்டுப்பாடு பார்க்கக்கூடியது, மானிட்டரிங் பண்ணக்கூடிய டிவைசஸ் இருக்கணும். அதே ஐடினா கம்ப்யூட்டர்ஸ், அதுக்கான சாஃப்ட்வேர்ஸ், அதுக்கான சாஃப்ட்வேர் டூல்ஸ் இதெல்லாம் இருக்கணும். இசினா அதுக்கான ஹேண்ட்லிங் டூல்ஸ், சின்ன சின்ன டூல் உட்பட இது எல்லாமே பார்க்கணுன்றது விதியும் இருக்குது. அது எப்படி பார்க்கணும், என்ன தரத்தில் இருக்கணும், இதுவுமே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம் எப்படி இருக்கணும். இவ்வளோ மாணவர்கள், 30 மாணவர்கள் வர்றாங்கன்னா அவங்களுக்கு கிளாஸ் ரூம் என்ன சைஸில் இருக்கணும், அவங்களுக்கான ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்கணும், தங்க இருக்கக்கூடிய அறை எப்படி இருக்கணும், அதே போல் அந்த வெளி எப்படி இருக்கணும், கல்லூரியுடைய வளாகம் எப்படி இருக்கணும், இது எல்லாமும் இருக்குது. அவங்களுக்கான செமினார் ஹால் உட்பட, லேப் உட்பட, கிளாஸ் உட்பட, அதோடைய திறந்தவெளி மைதானம் உட்பட, விளையாட்டு அரங்கம் உட்பட பல்வேறு வகையான தரக்கட்டுப்பாடுகள் இருக்குது. ஏன் இந்த தரக்கட்டுப்பாடுகள் வைக்கிறாங்கன்னா, குறைந்தபட்சம் அந்த மாணவர்களுக்கான நல்ல கல்வியை கொடுக்கணும், நல்ல செயல்முறை கல்வியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிருக்காங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு விங், ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம், ஆய்வுக்குழு இந்த காலேஜில் இருக்காருன்னு சொல்லிட்டேன். அதே இன்னொரு இன்ஸ்பெக்ஷன் டீம் அதே நாளில் நாமக்கல்ல இருக்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இதே முனைவர் கண்ணன் அப்படின்றவர் இங்கே என் கண்ணு முன்னால் தான் இருக்கிறாரு, எனக்கு நேராக தான் மாணவர்கள் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் விட்னஸ் பண்ணுறாருன்னா இது ஃபோர்ஜரியா இல்லையா?